வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி எதை பற்றி உங்களோட பகிர்ந்து வந்திருக்கேன்னா, ஆனை நெருஞ்சின்ற ஒரு மூலிகை செடியை பற்றி தான் பகிர்ந்து வந்திருந்தேன். ஆனை நெருஞ்சி வந்து கிராம பகுதிகளில் நிறைய கிடைக்கும். அது ஒரு அந்த முள் பார்த்திங்கன்னா குண்டு குண்டு குண்டாக இருக்கும். அந்த முள் உங்கள்கிட்ட காமிச்சிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த முள் அவ்வளோ செடி வந்து ஒரு செடி வந்தோன்னா நம்ம விதை போட்டால் கூட அவ்வளோ பெருசாக வளராது. ஆனால் அந்த ஆனை நெருஞ்சி அதுவாக தன்னால் முளைக்கிறது, படர்ந்து வளரும். அதுவும் மழை காலம் வந்துடுச்சுன்னா அப்படியே பசுமையாக மஞ்சள் கலர் பூவில் அப்படியே பார்க்கறதே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஊர் பயணம் ப ஒரு எங்கள் ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வரக்குள்ளே இது ரோடு ஓரம்லாம் நிறைய வளர்ந்துருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருது. என்ன எவ்வளோ அழகாக இருக்குது, அதில் அவ்வளோ பெரிய முள் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அது பஸ்ஸில் வரக்குள்ளே பார்த்துட்டே வந்தேன்னா பெரிய பெரிய முள்ளாக இருந்தது, பெரிய பெரிய பூ, சின்ன சின்னதாக மஞ்சள் கலரில் மஞ்சள் கலர் பூ, பெரிய பெரிய முள்ளாக இருந்தது. முள்ளாக இருக்குது, ஒரு ஒரு காயாக இருக்குமோ, அது பஸ்ஸில் வரக்குள்ள எனக்கு சரியாக தெரியாததுனால அது காயாக இருக்குமோன்னு நினச்சேன். நான் வந்து இறங்கின ஊரில் பார்த்தா அந்த தோட்டம் ஃபுல்லாக கிடக்குது. என்னது இது, நம்ம ரோடு பூரா பார்த்தோம் இங்கேயும் நிறைய வளைஞ்சு கிடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அது ஆனை நெருஞ்சி அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் மாமனார் அதை அந்த செடியை பிடிங்கின்னு வந்து அந்த தழையை அலசிட்டு ஒரு குண்டானில் போட்டு கசக்குவார். கசக்கி எடுத்து அதை வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிப்பார். ஏன் தாத்தா இப்படி குடிக்கிறீங்க, இது என்னது இது, இந்த முள்ளு செடியை போய் குடிக்கிறீங்களேன்னு கேட்டேன். சும்மாதாம்மா குடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். சொல்லு தாத்தா, இது எது குடிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு யாருக்குன்னா இருந்தால் நானும் சொல்லுவேன்ல அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் இல்லைம்மா, கல் அடைப்பு இருக்குதுல்ல, அதுக்காக குடிக்கிறதுதாம்மா. அது சரியாக ஒன்றுக்கு வர மாட்டுது, சொட்டு சொட்டாக ஒன்றுக்கு வருது, அதனால இதை குடித்தா சரியாக போய்டும்னு சொன்னாங்கம்மா, அதனால தாம்மா குடிச்சுன்னுக்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா குடிப்பார். அதாவது எங்கள் மாமனார், நான் தாத்தான்னு தான் கூப்பிடுவேன், எனக்கு தாத்தா முறைன்றதுனால தாத்தான்னு கூப்பிடுவேன். என் குடிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் சரி நம்மளும் இதை வீடியோவும் போட்டால் நிறைய பேருக்கு இது டாக்டர்கிட்ட போய் எவ்வளோ பணம்லாம் செலவு பண்ணுறாங்கல்ல, அப்படியெல்லாம் செலவு பண்ணாத இது வந்து க ரோட்டுங்களில் கிராமப்புறத்துங்கள்லாம் நிறைய கிடக்கும். அதுவும் இப்போ மழை காலன்றதுனால எங்கே பார்த்தீங்கன்னாலும் இது அப்படியே அது ஒரு செடி ஒரு முள் வந்துருச்சுன்னா அந்த இடத்தையே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கும் அது. இது இதுதான் சொல்லிட்டு காலை வச்சோம்னா சதக்கு சதக்குன்னு ஏறிடும். அதுக்கு தான் இது ஆனை யானையே வச்சாலும் அது தலை வணங்கிடுமா அந்த முள்ளுக்காக அவ்வளோ. அதனால தான் யானை நெருஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செடியை உங்களுக்கும் காட்டியிருக்கேன். யாருக்காவது உங்கள் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் வீட்டில் கல்லடைப்பு இருந்ததுன்னா இந்த செடியை பிடுங்கி இந்த செ இந்த செடியில் இருக்கிற இலையை அப்படியே முனையில் தான் வந்து முள் இல்லாமல் இருக்கும், கீழ் பூரா நான் நத்து நத்து நத்துன்னு தான் நிறைய முள் இருக்கும். காட்டிக்கிறேன் பாருங்கள், செடியில் அவ்வளோ முள் இருக்கும். அந்த இது பண்ணி நல்லா அலசிடுங்க, எதனா பூச்சி கீச்சி இருந்தால் இருக்கும். அதனால் அலசிட்டு ஒரு குண்டானில் கொஞ்சம் தண்ணி வச்சு போட்டு நல்லா கசக்குங்க.
கசக்கிங்கன்னா ஜெல்லு மாதிரி வரும். அதை எடுத்து வடிகட்டி காலையில் வெறும் வயித்துல குடிங்க. இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கல்லடைப்பு போயிடும், சொட்டு சொட்டாக இன்ட்ரோல் வரது போயிடும், எரிச்சல் இருந்தால் போயிடும். ஒன்றுக்கு வர மாதிரி இருக்குது எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதெல்லாம் போயிடும். ஆண்களுக்கு, பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல், இந்த அரிக்கிறது, பெண்ணுறுப்பு அரிப்பு இருக்கிறது, இதெல்லாம் போயிடும். அதனால் ஆணும் பெண்ணும் இதை குடிக்கலாம். குடித்து பயன்பெறுங்க. நன்றி சொந்தங்களே.